இஸ்ரேல் மற்றும் இலங்கைக்கு இடையிலான ஒப்பந்த வேலைவாய்ப்பு நடைமுறையில் உள்ள சிக்கல்கள் குறித்த கலந்துரையாடல் நேற்று வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தலைமையில் இஸ்ரேல் அரசாங்கத்தின் மக்கள் தொகை மற்றும் குடிவரவு ஆணையகத்தின் அதிகாரிகளோடு நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் இரண்டு முக்கிய பிரச்சினைகள் விவாதிக்கப்பட்டன. இஸ்ரேலிய செவிலியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதில் இடைத்தரகர்கள் ஏற்படுத்தும் அழுத்தம், பணத்திற்கான கோரிக்கைகள், பணத்திற்கு ஈடாக நிலம் அல்லது சொத்தை கையகப்படுத்தல் மற்றும் முறையற்ற பணத்தை கோருதல் மற்றும் ஏற்கனவே உள்ள செவிலியர்கள் மீது செலுத்தப்படும் அழுத்தங்கள் குறித்து புகார்கள் விவாதிக்கப்பட்டன. ஆட்சேர்ப்பு செயற்பாட்டில் தலையிடும் இந்த மோசடி இடைத்தரகர்களுக்கு எதிராக சட்டத்தை அமல்படுத்துவது குறித்தும் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டது. குற்றவியல் புலனாய்வுத்துறை மூலம் அத்தகைய நபர்களுக்கு எதிராக விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் செவிலியர்களுக்கான ஆட்சேர்ப்பு செயல்முறை அதிக வெளிப்படைத்தன்மையோடு நெறிப்படுத்தப்படும் என்றும் பிரதியமைச்சர் கூறினார். மேலும் இஸ்ரேலில் விருந்தக வேலைவாய்ப்பு துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் பெறப்பட்ட நேர்மறையான பதில்களின் அடிப்படையில் இதற்கு விரைவான தீர்வை காண தேவையான தலையீடு குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. இந்த ஆண்டில் முதல் 7 மாதங்களில் லஞ்சம் பெற்றமை தொடர்பாக 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த காலகட்டத்தில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு 3937 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த முறைப்பாடுகள் அடிப்படையில் 72 சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். அதிக எண்ணிக்கையிலான நபர்கள் போலீஸ் பிரிவை சேர்ந்தவர்கள் என்றும் அதில் 17 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதி அமைச்சு, சுகாதார அமைச்சு, குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் பிரதேச செயலகங்கள் போன்ற அரச நிறுவனங்களிடம் இருந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த 7 மாதங்களில் நடத்தப்பட்ட விசாரணைகளில் 39 நபர்கள் முன்னாள் அமைச்சர்கள், அமைச்சக செயலாளர்கள், நிறுவன தலைவர்கள், மருத்துவர்கள் மற்றும் பலர் அடங்குவர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இனவாத அரசியல் மீண்டும் தலை தூக்குவதற்கு எந்த வாய்ப்பும் வழங்கப்பட மாட்டாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கற்பகத்தரு வளம் என்ற தேசிய திட்டத்தின் தொடக்க விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இந்த அறிக்கையை வெளியிட்டார். இனவாத அரசியல் ஒருபோதும் பொதுமக்களுக்கு சேவை செய்ததில்லை என்றும் அரசியல்வாதிகளால் பயன்படுத்தப்படும் ஒரு கருவியாக மட்டுமே இருந்து வருகிறது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். அத்தகைய இனவாத அரசியல் எந்த வடிவத்திலோ அல்லது இடத்திலோ எழுந்தால் மக்கள் அதை நிராகரிப்பார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். 30 ஆண்டுகால யுத்தம் நாட்டின் வரலாற்றில் மிகப்பெரிய சோகம் என்றும் அதன் விளைவாக அது மக்களிடையே பிளவுபட வழிவகுத்தது என்றும் ஜனாதிபதி மேலும் கூறினார். வடக்கு மற்றும் தெற்கு இரண்டிலும் அதிகாரத்தை பெறுவதற்கு தேசியவாதம் பயன்படுத்தப்பட்ட முக்கிய கருவியாக மாறிவிட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
கடந்த தேர்தலை பற்றி குறிப்பிடுகையில் மக்கள் அந்த பிளவுபடுத்தும் அரசியல் அணுகுமுறையை தோற்கடித்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறினார். இருப்பினும் இப்போதும் கூட தெற்கில் உள்ள சில அரசியல் சக்திகள் மீண்டும் போர் ஏற்படும் என்ற நிலையான நிச்சயமற்ற அச்சத்தை ஏற்படுத்த முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டார். எந்த ஒரு இனமோதலையும் தடுக்க அரசாங்கம் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாகவும் அந்த விடயத்தில் துணிச்சலான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைகள் எடுக்க அரசாங்கம் ஒருபோதும் தயங்காது என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.